கையெழுத்து வேதாகமம் ஒரு புதிய முயற்சி. இந்த காணொளியை கண்டுகளித்துக் கொண்டிருக்கிற உங்கள் யாவருக்கும் எங்களுடைய அன்பின் வாழ்த்துக்கள். சங்கீதக்காரனாகிய தாவீது இவ்வாறாக சொல்லுகிறார், உம்முடைய வசனம் என் கால்களுக்கு தீபமும் என் பாதைக்கு வெளிச்சமுமாய் இருக்கிறது என்று. அப்படிப்பட்ட வெளிச்சமாகிய இந்த திருமறை நம்மளுடைய வாழ்க்கையோடு அதிக தொடர்புடையதாக காணப்படுகிறது. அது தேவனுக்கும் மனிதனுக்கும் உள்ள தொடர்பை புதுப்பிக்கவும் ஆவிக்குரிய வாழ்க்கையில் அனுதினமும் வேரூன்றி நிற்கவும் வழிவகுக்கிறது. இந்த புதிய முயற்சியில் எங்கள் CSI Tirunelveli திருமண்டலம் Kodankulam சேகர மக்கள் 2024ஆம் ஆண்டு மிக உற்சாகமாக கலந்து கொண்டனர். இதில் கையெழுத்து வேதமாக கொடுக்கப்பட்ட பகுதி மத்தேயு, மார்க்கு, லூக்கா, யோவான் ஆகிய 4 நற்செய்தி பகுதிகள். இதுலேயும் சிறப்பானது என்னன்னா, New Testament ஃபுல்லாக 5 டைம்ஸ் இந்த 10 மாதத்துக்குள்ளே எழுதினவங்களும் உண்டு. அவங்களுடைய அனுபவ சாட்சிகளை இந்த நேரத்தில் நாம் கேட்கலாம். இந்த நேரத்திலே நம்மளோடு இருப்பவர்கள் திருமதி ஸ்டெல்லா அவர்கள், Kodankulam சபையை சார்ந்தவர்கள். அக்கா, நீங்கள் 5 டைம்ஸ் New Testament எழுதியிருக்கிறீங்க இந்த 10 மந்த்ஸில். உங்களுடைய அனுபவம் எப்படி இருந்துச்சுன்னு சொல்ல முடியுமா?
எனக்கு இப்போது கடந்த வருஷம் வந்து நீதிமொழிகள் எழுத சொன்னாங்க ஐயா. அப்போ எழுதும்போதே எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. நிறைய அற்புதங்கள் நடந்தது. இந்த திருப்பு புதிய ஏற்பாடு ஃபுல்லாக அப்படின்னு சொன்னோன்னே எனக்கு ரொம்ப சந்தோஷம். சரி, புதிய ஏற்பாடு ஃபுல்லாக எழுதலாம். ஒரு பொருத்தனையோடு அப்படியே எழுத ஆரம்பித்தேன் ஃபஸ்ட் ஸ்டார்டிங்கில். இது எழுதுறனால எனக்கு என்ன மெயினாக நம்ம வீட்டில் சும்மா இருந்தால் செல்லு பார்ப்போம், அல்ட்ட டிவி பார்ப்போம், அல்ட்ட தெரியாமல் மற்றவங்கக்கிட்ட அரட்டை அடிச்சுக்கிட்டு இருப்போம். இதுதான் நடக்கும் மெயினாக. ஆனால் இது எழுதுறனால எனக்கு எல்லாமே க்ளோஸாக அதெல்லாம் நான் பண்ணுறதில்ல. செல்லை அவ்வளோ தொடுறதே கிடையாது, டிவியும் பார்க்குறதில்ல, பக்கத்து வீட்லேயும் ரொம்ப பேசி அப்படிலாம் கிடையாது. எழுதணும், நம்ம வேதத்திலே இருப்போம், வசனத்திலே எழுதுவோம் அப்படின்ட்டு அந்த இதில் எனக்கு போணுச்சு.
ரொம்ப சந்தோஷம் அக்கா. உங்களால் எப்படி டைம் எப்படி ஸ்பெண்ட் பண்ண முடிஞ்சுது? ஃபேமிலி கூடயும் சரி, இந்த இதில் நீங்கள் கான்சென்ட்ரேட் பண்ணும்போது எப்படி உங்களுடைய ஸ்கெடியூலை வந்து நீங்கள் பிளான் பண்ணிக்கிட்டீங்க? அதாவது நீங்கள் ஒரு பிளான் வச்சு தான் நீங்கள் எடுத்திருப்பீங்க, ரைட்டா? அப்போ வந்து எப்படி உங்களை, அதாவது 5 தடவை எழுதியிருக்கிறது வந்து ஒரு சாதாரணமான விஷயமே கிடையாது. ஸோ வந்து அந்த ஒரு ஸ்கெடியூல் மட்டும் எங்களுக்கு சொல்ல முடியுமா?
நானும் காலையில் வேலையெல்லாம் முடிச்சுட்டு 9 மணி 10 மணிக்குள்ளே முடிச்சிடுவேன். முடித்த பிறகு தான் உட்கார ஆரம்பிப்பேன். திருப்பி 3 மணி வரைக்கும் எழுதுவேன். அப்புறம் பிள்ளைங்களுக்காண்டி அது திருப்பி நான் ப்ரிப்பேர் பண்ண ஆரம்பிப்பேன். திருப்பி பிள்ளைங்க வந்தோடனே பிள்ளைங்களுக்கு சொல்லிக் கொடுக்க வைக்க அப்படி அதுக்கும் இதுக்கும் எந்த குறையும் இல்லை.
அக்கா, நீங்கள் எழுதும்போது உங்களுக்கும் உங்கள் ஹெல்த்துக்கும் கொஞ்சம் எப்படியும் ஒரு டயர்ட்னஸ் இருந்திருக்கும். அதை நீங்கள் எப்படி மேனேஜ் பண்ணிக்கிட்டீங்க?
டயர்ட்னஸ்ஸும் ஒன்றும் தெரியல. ஏன்னா ஃபஸ்ட்டு நான் நீதிமொழிகள் எழுதும்போது எனக்கு ரொம்ப பலவீனங்கள் இருந்துச்சு. கையில் கொஞ்சம் வீக்கம் இருந்த மாரி இருந்தது. இருந்தாலும் நான் வசனம் எழுதும்போது சொல்லிக்கிட்டே எழுதுவேன், ஏசப்பா எனக்கு இந்த உம்முடைய வசனத்தை தானே எழுதுறேன், அதனால் எனக்கு எந்த வலியும் எதுவுமே இருக்கக்கூடாதுன்ட்டு தான் இது பண்ணுவேன். ஆனால் ஒரு நாள் எனக்கு கை வலிக்கு நான் யார்ட்டையும் சொன்னதும் கிடையாது, எனக்கு வலிச்சதும் இல்லை.
இது மூலியமாக நீங்கள் எழுதின இந்த கையெழுத்து வேதாகமம் மூலியமா நீங்கள் வந்து வரப்போகிற சந்ததிகளுக்கு என்ன சொல்லணும்னு விரும்புகிறீங்க?
நிறைய சின்ன வாலிப பிள்ளைங்கள்லாம் அந்த ஃபோனுக்கு தான் ரொம்ப அடிமையாக இருக்கிறாங்க. அந்த ஃபோன் பார்க்குறது நிறைய குறையும். நம்ம எழுதுறனால அதை வந்து பார்க்க வேண்டாம், நம்ம வசனம் எழுதுகிறோம் அப்படின்ட்டு. அப்புறம் நிறைய இது டிவிலே நிறைய பேர் அப்படி இருப்பாங்க. அப்புறம் பக்கத்து வீட்டில் பேசிக்கிட்டு வச்சுக்கிட்டு தேவையில்லாத இதுதான் யோசிப்பாங்க. அதனால் இது வந்து எழுதுறனால நம்ம வசனத்தில் மட்டும் இருந்த மாரி ஒரு இது. அப்புறம் நைட்டு தூங்கும்போது தேவையில்லாம யோசனைகள் எதுவுமே வராது. சிந்தனை நம்மளுக்கு ஒரு மாதிரி தான் படும்.
சிஸ்டர், உங்களுடைய அனுபவ சாட்சியை இந்த நேரத்தில் எங்களோடு பகிர்ந்துக்கணும்.
நான் வசனம் எழுத ஆரம்பித்த புதுசில் வந்து அந்த வசனத்தோடு தான் நான் பேசிக்கிட்டு இருந்த மாரி எனக்கு ஒரு ஃபீலிங் இருக்கும். அப்படி இருக்கும்போது ஒரு நாள் எல்லோரும் வெளியில் போயிட்டாங்க, பிள்ளைங்க ஸ்கூல் போயிட்டாங்க, அவங்களும் ஸ்கூல் போயிட்டாங்க. அப்போது பாத்ரூம் நான் போயிருந்தேன். போயிருக்கும்போது திடீர்னு அப்போ யாரோ ஒருத்தங்க வெளியில் போ, சீக்கிரம் எந்தின்ட்டு ஒரு யாரோ என் கூட பேசின மாதிரி இருந்தது. டக்குன்னு வெளியில் காலை எடுத்து வைக்க மேலே உள்ள கூரை ஃபுல்லாக பொத்துன்னு அப்படியே கீழே உளுந்துருச்சு ஃபுல்லாகவே. அப்போ அதிசயமாக அற்புதமாக அந்த இடத்துல என்னை வந்து வெளியில் வந்து கடவுள் கூட்டிகிட்டு வந்திருக்கிறாங்க. அப்போ உடனே நான் கடவுளுக்கு தான் மகிமைப்படுத்தினேன். ஏன்னா அந்த நேரத்தில் நான் உள்ளே விழுந்தாலும் யாரும் பார்க்க ஆள் கிடையாது, பகலில் வேறு யாருமே கிடையாது. அவ்வளோ அதிசயம் அற்புதம். எனக்கு உண்மையில் என்ன சொல்லனே தெரியல, அவ்வளோ இதாக இருந்தது. ரொம்ப சந்தோஷமாக கடவுள் என்னை இவ்வளோ அதிசயமாக என்னை காப்பாற்றிருக்காரு. அப்போ கடவுளை ரொம்ப மகிமைப்படுத்தினேன். ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு, ஏசப்பா என்னை இப்படி காப்பாற்றிருக்கீங்களே அப்படின்ட்டு. அந்த வசனம் எழுத எழுத எனக்குள்ளே ஒரு உற்சாகம் வந்துச்சு. அதனால் எனக்கு ரொம்ப சந்தோஷம்.
நீங்கள் அடிக்கடி வசனம் எழுதிட்டே இருந்திருப்பீங்க. உங்கள் ஹஸ்பண்ட் வந்து உங்களை எப்படி என்கரேஜ் பண்ணாங்க? அவங்களுடைய ஃபீல் எப்படி இருந்துச்சு?
நான் எழுதுறனால அவங்க வந்து இப்படி நடந்ததுனால அவங்களும் சரி கடவுள் உன்னை இந்த அளவுக்கு காப்பாற்றிருக்காங்க, அப்புறம் உடல் பலவீனத்துலேருந்து எனக்கு விடுதலை கொடுத்துருக்குறாங்க, அதனால் நீ எழுது, வசனத்தை எழுதுனால ஒன்றும் இல்லை, எழுதுறனால நல்லது தான், உனக்கு நன்மை தான் அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால் என் குடும்பத்துக்கும் ரொம்ப நன்மைகள் ஏற்பட்டிருக்கு.
நவடேஸ் இந்த லேட்டஸ்ட் டெக்னாலஜினால அதிகமான இம்பேக்ட் இருக்கிறது. அதனால வர்ற சேலஞ்சஸை மேற்கொள்ளணும்னா இந்த மாதிரியான கையெழுத்து வேதாகமம் போன்ற புதிய முயற்சிகள் வந்து நம்மளுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு சொல்லி இந்த சாட்சிகள் மூலமாக நம்ம கேட்டு தெரிஞ்சுக்கிட்டோம். கர்த்தர் தாமே நம்மையும் நம் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக.